ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டு நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. அதுல ஒன்று சனிப்பெயர்ச்சி. அந்த சனிப்பெயர்ச்சியில இருந்து தான் மேஷ ராசிக்கு elarai sani தொடங்குது. ரெண்டாவது விஷயம், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய Sooriya Kirakanam. இந்த Sooriya Kirakanam இந்தியாவில் தெரியாதுங்க. இருந்தாலும் Sooriya Kirakanam எப்பவெல்லாம் நடக்குதோ அப்பவெல்லாம் சூரியன், சந்திரன், ராகு சேர்க்கை ஏற்படும். இந்த சேர்க்கை ஒரு சில ராசிகளுக்கு நன்மையவும் ஒரு சில ராசிகளுக்கு தீமையவும் செய்யும். அந்த வகையில மேஷ ராசிக்கு இந்த Sooriya Kirakanam என்ன நன்மை செய்ய போகுது, என்ன தீமை செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. மேஷ ராசி காலபுருஷனுடைய முதல் ராசி. ராகு இப்போ மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான மீனத்துல இருக்காரு. சனி பதினோராம் வீட்டுல இருக்காரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாதம் அப்படிங்கிறதுனால சூரியன் மீனராசிக்குள்ள வந்து ராகு கூட சேருவாருங்க. சந்திரனும் அதே நாள் ராகுவோட சேர்றதால கிரகணம் ஏற்படுது. இந்த Sooriya Kirakanam மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு, அதாவது விரயஸ்தானத்துல நடக்குதுங்க. மேஷ ராசியினுடைய ஐந்தாம் அதிபதி சூரியன் இந்த கிரகணத்தினால பாதிக்கப்படுறாரு. கூடவே நான்காம் அதிபதி சந்திரனும் இந்த கிரகணத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நான்கு ஐந்தாம் வீடுகளுடைய பாதிப்பு மேஷ ராசிக்கு உண்டு. பங்குனி மாதம் முழுவதுமே மேஷராசிக்காரர்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்காது. அதனால முக்கியமான முடிவுகள் எதையுமே பங்குனி மாதம் எடுக்காம தள்ளி போடுறது நல்லது. ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் அதிகமாகும். அதுவும் குறிப்பா கிரகண நாளான மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன் பின் பத்து நாட்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் அனைத்து கர்ப்பிணிகளும் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. இந்த கிரகணம் மேஷராசிக்கு புத்திரஸ்தானாதிபதியான ஐந்தாம் அதிபதியை கிரகணப்படுத்துறதுனால பிரெக்னண்டாக இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டன்ட் மதர்ஸ் பங்குனி மாதம் எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சூரிய கிரகண அமைப்பு மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் நடக்கிறதோட இல்லாமல் அந்த கிரகணம் நடக்கக்கூடிய காலகட்டம் மொத்தமாக ஒரு ஆறு கிரகங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையுதுங்க. அது என்னென்ன ஆறு கிரகம்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், ராகு, சனி, சுக்கிரன், புதன். இந்த ஆறு கிரகங்களும் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையிறாங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய தனாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சமாகிறாரு. அப்போ கிரகணம் நடக்கக்கூடிய அந்த வீட்டில் ஒரு உச்ச கிரகம் கூட சேர்ந்து இருக்கிறதுனால, அதுவும் சுப கிரகமாக இருக்கிறதுனால கிரகணத்துடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது. மனக்குழப்பங்கள் மற்றும் தெளிவற்ற சிந்தனைகள், அதிக கோபம், அதிகமாக கற்பனை செய்து கொள்வது, அதாவது ஓவர் திங்கிங் மூலமா அதிகமாக யோசிச்சு யோசிச்சு தேவையில்லாம நடக்காத விஷயங்களை எல்லாம் யோசிச்சு உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறது, டிப்ரெஷன் போறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் அதிகமாக இருக்கும்.
மற்றபடி மேஷ ராசிக்கு ஆறாம் அதிபதி புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைஞ்சு நீச்சமாகிறது. உங்களது வேலை மற்றும் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் வேலை பளு வெகுவாக குறையும். உங்களுடைய லாபாதிபதி சனி பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானத்துக்கு போறதுனால எந்த அளவுக்கு தொழிலில் வேலை குறையுதோ அந்த அளவுக்கு வருமானமும் குறையும். பங்குனி மாதம் நடக்கக்கூடிய இந்த Sooriya Kirakanam மேஷ ராசிக்கு ஓரளவுக்கு சாதகம் இல்லாத நிலையில இருக்கிறதுனால மேஷ ராசிக்காரர்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடுவது சிறந்தது. அதுவும் மலை மீது இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது மிகச் சிறந்தது. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.